ஹாலிவுட் பிரபலங்கள் சிவப்பு கம்பள விழாக்கள் அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளும் போது கவர்ச்சிகரமான உடைகளை அணிந்து வருவது சாதாரணமான ஒன்றுதான். ஆனால் கடந்த சில வருடங்களாக ஹாலிவுட் பிரபலங்கள் உடல் அப்பட்டமாக தெரியும்படியான உடைகளை அணிந்து வருகின்றனர். அதிலும் பாப் பாடகியான ரிஹானா தான் இந்த பட்டியலில் முதன்மையாக இருப்பவர். சரி, இப்போது இதுவரை அப்பட்டமான உடைகளை அணிந்து வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பிரபலங்கள் யார் யார் என்று காண்போம். முதலில் ரிஹானா. இது 2014ஆம் ஆண்டு CFDA விருது விழாவிற்கு ரிஹானா அணிந்து வந்த உடை. அடுத்து அம்பர் ரோஸ். இது MTV music விருது விழாவிற்கு அம்பர் ரோஸ் அணிந்து வந்த டிரான்ஸ்பரண்ட் உடை. அடுத்து பிளியோனா குருட்டி. ரிஹானாவை போன்றே பிளியோனா கருப்பு நிற டிரான்ஸ்பரண்ட் உடையை அணிந்து வந்திருந்தார். அதுவும் 2014ஆம் ஆண்டு அமெரிக்கன் மியூசிக் விருது விழாவிற்கு அணிந்து வந்திருந்தார். அடுத்து மைலி சைரஸ். இது மைலி சைரஸ் அணிந்து வந்த அப்பட்டமான கருப்பு நிற உடை. அடுத்து ஜெனிஃபர் லோபஸ். இது 2015ஆம் ஆண்டு மெட்கலாவிற்கு ஜெனிஃபர் லோபஸ் அணிந்து வந்த டிரான்ஸ்பரண்ட் உடை. அடுத்து பியான்ஸ். இது 2015ஆம் ஆண்டு மெட்கலாவிற்கு பியான்ஸ் அணிந்து வந்த மின்னும் டிரான்ஸ்பரண்ட் உடை. அடுத்து பாரிஸ் ஹில்டன். மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் பாரிஸ் ஹில்டன் எவ்வளவோ மேல் எனலாம். அடுத்து ஜெனிஃபர் லோபஸ். இது 2015ஆம் ஆண்டு அமெரிக்கன் மியூசிக் விருது விழாவிற்கு ஜெனிஃபர் லோபஸ் அணிந்து வந்த மற்றொரு ஷீர் உடை. கடைசியாக கிம் கர்தாஷியன். இது 2015 மெட்கலாவிற்கு கிம் கர்தாஷியன் அணிந்து வந்த வெள்ளை நிற ஷீர் உடை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.